Doctor Shree Varma's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
மண்ணீரல் ஆரோக்கியத்திற்காக நாம் சாப்பிட வேண்டிய உணவுகள் என்ன, பழங்கள் என்னங்கிறதை பற்றி சென்ற நிகழ்ச்சியில் பார்த்தோம். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் மண்ணீரல் ஆரோக்கியத்திற்காக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய மூலிகைகள் என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவே மருந்து. உணவை கொண்டு ஆரோக்கியமாக எவ்வாறு நாம் வாழ முடியும், உணவே மருந்தாக எவ்வாறு நமக்கு பயன்படுகிறது, சாப்பிடுகின்ற உணவில் செய்யக்கூடிய சிறு சிறு மாற்றங்கள் உடலுடைய உறுப்புகளுடைய செயல்பாடுகளையும் அந்த உறுப்புகளுடைய பலவீனங்களை மாற்றி உடலில் ஏற்படுகின்ற சத்து குறைபாடுகள் சார்ந்த நோய்கள் முதல் கொண்டு உடலில் இருக்கக்கூடிய நீண்ட காலம் குணப்படுத்த முடியாத நாட்பட்ட நோய்களுடைய தீவிரத்தையும் எவ்வாறு குறைக்கிறது அப்படிங்கிறதை பற்றி இந்த நிகழ்ச்சியில் விவரமாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று மண்ணீரல் ஆரோக்கியத்திற்காக நாம் சாப்பிட வேண்டிய உணவுகள் என்ன, பழங்கள் என்னங்கிறதை பற்றி சென்ற நிகழ்ச்சியில் பார்த்தோம். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் மண்ணீரல் ஆரோக்கியத்திற்காக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய மூலிகைகள் என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். ஆரோக்கியத்திற்காக என்னதான் உணவு முறைகளும் பழங்களும் நாம் சொன்னாலும் கூட நம்மில் நிறைய பேருக்கு மருந்துகள் சாப்பிடுவது அப்படிங்கிறதும் மூலிகை தீநீர் சாப்பிடுவது அப்படிங்கிறதும் ரொம்ப பிடித்த விஷயம். காலையில் எழுந்தவுடன் உணவாகவே நான் ஆவாரம்பூ டீ தான் சார் குடிக்கிறேன்னு சொல்லக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறது பார்க்கணும். அந்த வகையில் மண்ணீரல் நோய், இரத்த சோகை நோய், இரத்த அணுக்களுடைய நோய், மண்ணீரல் வீக்கம், மண்ணீரல் செயல்பட முடியாமல் அடிக்கடி வீங்கி தொற்றுக்கு உள்ளாகி வலிகளை ஏற்படுத்தக்கூடிய நோய்கள், சில வகையான மரபணு சார்ந்த மண்ணீரல் நோய்கள், சில வகையான எலும்பு மஜ்ஜையில் உற்பத்தி குறைந்து போய் மிகுந்து போய் ஏற்படுகின்ற நோய்கள் வரை இன்றைக்கு இரத்த மண்டல அணுக்கள் சார்ந்த நோய்களை கட்டுப்படுத்த, சில நோய்களை குணமாக்க நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய மூலிகைகள் என்னங்கிறத விவரமாக இப்போ நம்ம பார்ப்போம். மண்ணீரல் நோயோடு அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள் நாம் யாராக இருந்தாலும் உணவில் சித்தரத்தை சேர்த்தாலே போதுமானது. சித்தரத்தை அப்படிங்கிறது இஞ்சி வகை சார்ந்த ஒரு தாவரம்னு சொல்லலாம். சித்தரத்தை, பேர் அறத்தைன்னு இரண்டு வகையான அறத்தைகளை நாம் பார்ப்போம். அந்த வகையில் சித்தரத்தையை ஒரு தீநீராக, சித்தரத்தை அதிகமாக சாப்பிட்டால் வயிறு இலகக்கூடிய ஒரு சிரமம் ஏற்படுங்கிறதுனால சித்தரத்தையை ஒரே ஒரு சிட்டிகை அளவு எடுத்து ஒரு 300 மில்லி தண்ணீரில் இட்டு நன்றாக கொதிக்க வைத்து எடுக்கக்கூடிய தீநீரை நாம் தொடர்ந்து சாப்பிடும்போது மண்ணீரல் ஆரோக்கியம் மேம்படுவதை நாம் பார்க்க முடியும்.
சித்தரத்தை எவ்வளவு சிறந்த ஒரு மருந்தோ அதே போலவே இஞ்சியும் சுக்கும் சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். இஞ்சியை உணவில் சேர்க்கும் போது நம்மில் நிறைய பேர் அது செரிமானத்தை கூட்டக்கூடிய, சுவையை கூட்டக்கூடிய, காரத்தை கூட்டக்கூடிய ஒரு உணவாகத்தான் நினைக்கிறோம். ஆனால் இஞ்சியும் சுக்கும் மண்ணீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய மிகச்சிறந்த உணவுகளில் ஒன்று அப்படிங்கிறது நம்மில் நிறைய பேருக்கு தெரிவதே கிடையாது. அந்த வகையில இஞ்சியும் சுக்கும் மிகச்சிறந்த வகையில நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது மட்டுமல்ல, உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றக்கூடியது மட்டுமல்ல, மண்ணீரலையும் இறந்த அணுக்களிலிருந்து உடல் திரும்பி உறிஞ்சி எடுக்கக்கூடிய ஆற்றலையும் நமக்கு கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த உணவு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு நம்மில் நிறைய பேர் நேரடியாக இஞ்சியையும் சுக்கையும் பயன்படுத்துவதை விடுத்து அரைத்து ஏற்கனவே பதப்படுத்தி கொடுக்கக்கூடிய இஞ்சி விழுதுகளை பயன்படுத்துகிறோம். மிகப்பெரிய தவறு. இஞ்சியையும் சுக்கையும் நம்ம வீட்டிலேயே அரைத்து பயன்படுத்தக்கூடிய ஒரு வழக்கத்தை வைத்து பாருங்களேன், ஆரோக்கியம் மேம்படுவதை நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும். எவ்வாறு மஞ்சள் நம் ஆரோக்கியத்திற்கு மிகச் சிறந்ததோ அதே போல மரமஞ்சள் இன்றைக்கு மண்ணீரல் நோய்களுக்கு மிக மிகச் சிறந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கு இரத்த உற்பத்தி நோயினால் அவதிப்படுபவர்கள், இரத்த சோகையினால் அவதிப்படுபவர்கள், இரத்தத்தில் இருக்கக்கூடிய தட்டை அணுக்களுடைய குறைபாடினால் அவதிப்படுபவர்கள் நாம் யாராக இருந்தாலும் முறையாக இந்த மர மஞ்சளை உணவில் சேர்ப்பதன் மூலமாகவோ மூலிகை தீநீராக சாப்பிடுவதன் மூலமாகவோ நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவதை நிச்சயமாக பார்க்க முடியும். வேப்பிலை, இன்றைக்கு வேப்பிலையை விட சிறந்த மண்ணீரல் பாதுகாப்பு மருந்து இருக்காங்கிறது ஒரு கேள்விக்குறி. பொதுவாகவே பாரம்பரிய மருத்துவத்தில் ஒரு அழகான ஒரு காம்பினேஷன், ஒரு மூலிகை கலவை கொடுப்பாங்க. அந்த காலத்தில் இந்த மண்ணீரல் நோய்கள்லாம் குழந்தைகளுக்கு ரொம்ப நிறைய வரும். இரத்த சோகை நோயினால் உயிரிழந்து போயிருக்கக்கூடிய குழந்தைகளை ஒரு 2 தலைமுறைக்கு முன்னாடி தாத்தா பாட்டியிடம் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, 6 குழந்தைகள்ல 2 குழந்தைகள் தவறிவிட்டது, ஒரு குழந்தை தவறிவிட்டது, அல்லது 6 குழந்தையில ஒரு குழந்தை தான் பிழைத்தது, மற்ற குழந்தைகள் தவறிவிட்டதுன்னு சொல்லுவாங்க. என்ன காரணம் தெரியுமா? அந்த காலத்துல மண்ணீரல் நோய்கள் ஏற்படும் போதும் ஈரல் நோய்கள் ஏற்படும் போதும் அந்த மருத்துவ சிகிச்சைங்கிறது பெரிய அளவில் இல்லாமல் இருந்ததுனால நிறைய குழந்தைகள் உடனே தவறி போய்விட்டதை நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில மண்ணீரல் நோய்களுடைய தீவிரத்தை குறைக்க, ஆரோக்கியத்தை மேம்படுத்த வேப்பிலை, மஞ்சள், மிளகு மூன்றையும் சேர்த்து மருந்தாக உண்ணுகின்ற ஒரு நிலை அப்படிங்கிறது ஒரு இன்றைக்கு நம்ம பாரம்பரிய மருத்துவத்தில் மிகப்பெரிய ஒரு மருந்தாகவே இது இருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
யோக பயிற்சி செய்பவர்களும் தியானத்தில் ஈடுபடுபவர்களும் உடலுடைய ஆற்றலை அதிகப்படுத்தி 7 சக்கரங்களுடைய சக்தி ஓட்டத்தை சீராக்க விரும்புபவர்களும் மண்ணீரல் ஆரோக்கியம் இல்லாமல் அதை சாத்தியமாக்கவே முடியாதுங்கிறது தான் உண்மையான விஷயம். அதனால தான் இன்றைக்கு நாம் பிரபலமாக பார்க்கக்கூடிய எல்லா யோகா பயிற்சி மையங்கள்லையும் பயிற்சியை அளிக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களில் கூட காலையில் எழுந்த உடனேயே வேப்பிலை, மஞ்சள், மிளகு அரைத்த கலவையை முதலில் உணவாக வெறும் வயிற்றில் சாப்பிடுகின்ற ஒரு வழக்கம் வைத்திருக்கிறத பார்க்க முடியும். இந்த வழக்கத்தை நாம் முறைப்படுத்தினால் மட்டும்தான் நமக்கு மிகப்பெரிய அளவில் மண்ணீரல் ஆரோக்கியம் மேம்படும். அது மேம்பட்டால் மட்டும்தான் நம்முடைய சக்தி ஓட்டங்களை நாம் சீராக்க முடியும். கற்பூரவல்லி பொதுவாக அந்த காலத்தில் குழந்தைகள், பெரியவர்கள் யாருக்கு வீட்டில் சளி இருமல் ஏற்பட்டாலும் ஒரு கற்பூரவல்லி இலையை எடுத்து தண்ணீரிலிட்டு கொதிக்க வைத்து அதை மென்று சாப்பிடுகின்ற ஒரு வழக்கம் வைத்திருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அவ்வளவு சிறப்பான ஒரு மருந்தாக கற்பூரவல்லி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். கற்பூரவல்லியை பொறுத்தவரையிலும் நன்றாக அரைத்து எடுக்கக்கூடிய சாறு, அதில் ஒரு துளி தேனிட்டு சாப்பிடும்போது அவ்வளவு அழகாக ஆரோக்கியம் மேம்படுவதை நம்ம பார்க்கிறோம். நம்ம நினைக்கிறோம் நேரடியாக சளியை குறைப்பதற்கு கற்பூரவல்லி பயன்படுகிறது அப்படின்னு. ஆனால் கற்பூரவல்லியை நாம் சாப்பிடும்போது மண்ணீரலில் அதோடைய செயல்பாடு சீராக்கப்பட்டு நமக்கு நேரடியாகவே வெள்ளை அணுக்கள் மற்றும் சிகப்பணுக்களுடைய உற்பத்தியை தூண்டி நோய் எதிர்ப்பு சக்தியை சீராக்கி நம்மை குணப்படுத்துகின்ற அருமருந்துகளில் இந்த கற்பூரவல்லி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். மண்ணீரல் ஆரோக்கியத்திற்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற அருமருந்து எதுனா கற்பூரவல்லி தான். ஜாதிக்காய் சிறிதளவு பயன்படுத்தினாலும் மண்ணீரல் வீக்கத்திற்கு இது ஒரு மிகச்சிறந்த மருந்து. சீன மருத்துவத்தில் சில வகையான மண்ணீரல் நோய்கள், உதாரணத்திற்கு மண்ணீரலில் ஏற்படுகின்ற புற்றுநோய், மண்ணீரலில் ஏற்படுகின்ற வீக்கம் அல்லது ஈரல் பித்தப்பை கணையத்தில் ஏற்படுகின்ற நோய்களுடைய தாக்கத்தால் மண்ணீரல் வீக்கம் அதிகமாகும் போது, புற்றுநோயோடு நாம் போராடி கொண்டிருக்கும் போது கொடுக்கக்கூடிய மருந்துகள் மண்ணீரல் வீக்கத்தை உருவாக்கும் போது அதை மாற்றுவதற்கான சரி செய்வதற்கான உணவுகள் தயாரிக்கும் போது அதில் ஜாதிக்காயை முழுமையாக இட்டு செய்யக்கூடிய அரிசி உணவு ஒரு முக்கியமான உணவாக பரிந்துரைக்கிறத நம்ம பார்க்கிறோம். நம்ம எப்படி சோறு வடிக்கிறோமோ அந்த மாதிரி நம்ம வடிச்சு எடுக்கக்கூடிய சோறு மாதிரி அவங்க சோறு வடிக்க மாட்டாங்க. தேவையான அளவு போட்டு தண்ணீர் அரிசி சமமாக வைத்து வடிக்காமல் சோறு பொங்கி சாப்பிடக்கூடிய ஒரு வழக்கம் சீனர்களிடம் உண்டு. அதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த முழு ஜாதிக்காயை போட்டு உணவாக பொங்கி எடுக்கக்கூடிய அந்த சோறு பாரம்பரிய சீன மருத்துவத்தில் மண்ணீரல் நோய்களுக்கான முக்கியமான மருந்தாக கொடுக்கப்படுறதை பார்க்கிறோம்.
நம்ம ஊர்களில் கூட பார்த்தீங்கன்னா இந்த மண்ணீரல் நோயினால் ஏற்படுகின்ற பலவீனமும் தூக்கமின்மையும் இரத்த சோகையினால் ஏற்படுகின்ற கை கால் வீக்கங்கள் ஏற்படும் போது சாதிக்காயை ஒரு சிட்டிகை எடுத்து தேனில் குழைத்து கொடுக்கக்கூடிய ஒரு வழக்கமும், குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற ஈரல் மண்ணீரல் நோய்களில் இந்த சாதிக்காயை கொடுக்கக்கூடிய ஒரு வழக்கமும் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அத்திப்பழம் இன்றைக்கு மிகச்சிறந்த ஒரு பழம்னு சொல்லலாம். அத்திப்பழம் இரத்த சோகைக்கு நல்லது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அத்திப்பழம் மண்ணீரல் ஆரோக்கியத்தினால் மட்டும்தான் இரத்த சோகை நோய்க்கு மருந்தாக இருக்கிறதுன்னு நம்ம எத்தனை பேருக்கு தெரியும்? அத்திப்பழம், பேரீச்சை பழம், திராட்சை, மாதுளை பழம் இவை அனைத்துமே இரத்தத்தை உற்பத்தி செய்வதற்கான காரணம் இவை வேலை செய்யக்கூடிய உறுப்பு மண்ணீரல் தான். மண்ணீரலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு திறன் இருக்கிறதுனால தான் அத்திப்பழம் மிகச்சிறந்த ஒரு உணவாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். எப்படி வேப்பம் இலை ஒரு மிகச்சிறந்த மருந்தாக இருக்கிறதோ அதே போல இன்றைக்கு மலை வேம்புன்னு சொல்லக்கூடிய வெண்மை நிறமான பூவோடு அதீத கசப்பு சுவையோடு இருக்கக்கூடிய ஒரு வேம்பு மலை வேம்பு. வேம்பு நம்ம எல்லாருக்கும் தெரியும். மலை வேம்புங்கிறது வேம்பில் ஒரு வகையான வேப்ப மரம்னு சொல்லுவோம். மலைவேம்பிலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு மருந்து இன்றைக்கு கருமுட்டை பை நீர்க்கட்டிகளுக்கும் கருப்பை கட்டிகளுக்கும், ஏன் கருப்பையில் ஏற்படுகின்ற மிக பெரும்பாலான நோய்களுக்கும் மிகச்சிறந்த மருந்தாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். குழந்தையின்மை நோயினால் அவதிப்படுபவர்களுக்கு கூட மலைவேம்பிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த சாறை விளக்கெண்ணெயில் கலந்து மாதவிலக்கு ஏற்படுகின்ற 5 நாட்களுக்கு தொடர்ந்து கொடுத்து கருப்பை வாதத்தையும் கருப்பை புழுக்களையும் அழிக்கக்கூடிய சிகிச்சை இன்றைக்கு நம்ம பாரம்பரியத்தில் மிக பிரபலமாக இருக்கக்கூடிய சிகிச்சை. ஆனால் மலைவேம்பு வெறும் கருப்பை மண்டல நோய்களுக்கு மட்டுமல்ல, மண்ணீரல் நோய்களுக்கும் மிகச்சிறந்த மருந்து அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். கொத்துமல்லி, சாதாரண தனியா, இன்றைக்கு தனியா கஷாயம் சாப்பிடும்போது தைராய்டு நோய்க்கு அது ஒரு சிறந்த மருந்தாக இருக்குன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒரு 100 கிராம் தனியாவை வாங்கி சுத்தப்படுத்தி ஒரு வச்சுக்கிட்டு இரவு படுக்கும்போது 10 கிராம் அளவுக்கு எடுத்து நல்லா தனியாவை நசுக்கி ஒரு பாத்திரத்தில் போட்டு கொதிக்கிற தண்ணி ஒரு கிளாஸ் அதில் போட்டு மூடி வச்சிருங்க. காலையில் எழுந்த உடனே வடிகட்டி லேசாக அதை முடிஞ்சால் சூடு பண்ணுங்க, இல்லை அப்படியே அதை காலை வெறும் வயிற்றில் சாப்பிடுங்க. தைராய்டு நோயினால் ஏற்படுகின்ற உடல் முழுவதும் கோர்த்து வைத்திருக்கக்கூடிய திரவங்கள் அனைத்தும் குறைந்து வீக்கம் குறைவதை பார்க்கலாம். இரத்த உற்பத்தி சீராகிறதை பார்க்கலாம். எல்லாற்றுக்கும் மேலாக மண்ணீரல் வீக்கமும் ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்க முடியும்.
இஞ்சி மற்றும் சுக்கு பற்றி நம்ம பார்த்தோம். சுக்கு எப்படி ஒரு சிறந்த மருந்தோ அதே போல் இஞ்சியும் ஒரு சிறந்த மருந்து தான். யோசித்து பாருங்களேன், நான் சொன்ன 10 மருந்துகளில் குறைந்தது 8 சமையலில் நாம் பயன்படுத்தக்கூடியது தான். கொத்துமல்லி எடுத்துக்கலாம், இஞ்சி எடுத்துக்கலாம், சுக்கு எடுத்துக்கலாம், அத்திப்பழத்தை எடுத்துக்கலாம், ஜாதிக்காயை எடுத்துக்கலாம், கற்பூரவல்லி எடுத்துக்கலாம், வேப்ப இலை, மரமஞ்சள் நம்ம வீட்டிலேயே கொட்டி கிடக்கிறது. இந்த பொருட்களை இதோடைய மருத்துவ குணம் உணர்ந்து நாம் பின்பற்ற ஆரம்பிக்கும் போது நம்முடைய ஆரோக்கியத்தில் அவ்வளவு பெரிய மாற்றம் ஏற்படுவதை பார்க்க முடியும். தீர்க்க முடியாத இரத்த மண்டல நோய்கள்னு சொல்லக்கூடிய இரத்த அணுக்களுடைய உற்பத்தி குறைபாடு, மிகுபாடு, பூர்த்தி அடைந்த முழுமையான அணுக்கள் உற்பத்தி செய்ய முடியாமல் உடல் சிரமப்படுகின்ற நோய்கள், இறந்து போகின்ற அணுக்களிலிருந்து உடல் எடுத்துக்கொள்ள வேண்டிய சக்தியை கிரகிக்க முடியாமல் சிரமப்படுகின்ற நோய்கள் வரை அனைத்துமே மாற்றமடைந்து விடுவதை பார்க்கலாம். அந்த அளவுக்கு மண்ணீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த இந்த மூலிகைகள் நிலை போதுமானது. மீண்டும் மற்றுமொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் wellness guruji அவர்களை மே மாதம் 5ஆம் வாரம் 26ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 9 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை வேளச்சேரியிலும், 28ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 12 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 29ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை சேலத்திலும், 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 1 மணி வரை திருப்பூரிலும், 31ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை கோயம்புத்தூரிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9994244111, 9500946634, 9500946635. ஆச்சாரியா டாக்டர் Shree Varma அவர்களிடமும் wellness guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, Dr.Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, Doctor Maria Christina Thanjavur, Doctor Malathi Coimbatore, Doctor Lalitha Madurai, Doctor Jebashin Nagercoil, Hosur Doctor Sandhya, Doctor Amritha Bangalore, Doctor Navneet Hyderabad, Doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் Shree Varma's PCR maharaja தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to www.srivarma.online. Call 999-4211666.
Doctor Shree Varma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shree Varma's அனைத்து நோய்களுக்குமான குணம்.